தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை தரமணியில் உள்ள மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடூரம் நிகழ்ந்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்ஸ்டா மூலம் அறிமுகமான இளைஞர் மாணவியை வெளியில் அழைத்து சென்று நண்பர்களுடன் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்ஸ்டா மூலம் அறிமுகமான இளைஞர் மாணவியை வெளியில் அழைத்து சென்று நண்பர்களுடன் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டுள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாணவிக்கு போதைப் பொருளை கொடுத்து ஏழு பேர் கொண்ட கும்பல் சீரழித்த கொடூரம் நடைபெற்றுள்ளது. போதைப் பொருளை மாணவிக்கு கொடுத்து ஏழு பேர் கொண்ட கும்பல் சீரழித்த கொடூரம் நிகழ்ந்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக ஆட்சியில் பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு முற்றிலும் பாதுகாப்பில்லாத சூழல் நிலவுகிறது. விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, தமிழகம் முழுவதும் அரசு பள்ளி கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் மாணவிகள் பாலியல் பலாத்காரம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விளம்பர திமுக ஆட்சியில் பாதுகாப்பற்ற நிலை நிலவி வருகிறது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கு தற்போது நிலுவையில் இருக்கும் போது அதன் அருகே இருக்கக்கூடிய தரமணியில் உள்ள அரசு பாலிடெக்னிக் மகளிர் கல்லூரியில் பதினாறு வயது மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் நடைபெற்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை தரமணியில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகிறார்கள். முழுவதும் அது மகளிர் மகளிர் கல்லூரியான இந்த கல்லூரியில் தங்கும் விடுதியும் செயல்பட்டு வருகிறது. கடந்த சனிக்கிழமை முதலாம் ஆண்டு மாணவி இருவர் வந்து இந்த கல்லூரி விடுதியை விட்டு வெளியே சென்றிருக்கிறார்கள். இன்ஸ்டாகிராம் மூலம் அறிமுகமான நப நபர்களை தொடர்பு கொண்டு அவர்களை அவர்கள் வந்து கண்ணகி நகர் அருகே சென்றிருக்கிறார்கள். மாலை ஆறு மணி வரை இந்த கல்லூரி விடுதிக்கு வராததால் அங்கே இருந்த பல் கல்லூரி நிர்வாகத்தினர் அட்டண்டன்ஸை பரிசோதித்து பார்த்தபோது அங்கு மாணவிகள் வராதது தெரிய வந்தது. இதனை அடுத்து இது இது இந்த சம்பவம் தொடர்பாக தரமணி காவல் நிலையத்தில் எந்த புகாரும் அளிக்கவில்லை. இந்த நிலையில்தான் வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் ஒரு மாணவி மட்டும் வந்திருக்கிறார். அவரும் வந்து போதையில், அதாவது மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மறுநாள் காலை வந்த இன்னொரு மாணவி உடல் முழுவதும் கடிக்கப்பட்டு பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து அந்த மாணவியை சோதனை செய்து பார்த்தபோது முகம், கை, கால் உள்ளிட்ட உடல் முழுவதும் கடிக்கப்பட்டு கொதறி இருக்கிறார்கள். மேற்கொண்டு அந்த கல்லூரி நிர்வாகத்தினர் மாணவரிடம் விசாரித்த போது ஏழு பேர் கொண்ட கும்பல் அந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. அந்த மாணவிக்கு போதை மருந்து செலுத்தி இந்த பாலியல் பலாத்காரம் நடைபெற்றதாக அந்த மாணவி கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக கல்லூரி நிர்வாகத்தினர் காவல்துறையிடம் எந்த தகவலும் தெரிவிக்காமல் அந்த மாணவியை உடனடியாக ஒரு தனியார் அறக்கட்டளைக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறார்கள். அந்த மாணவியை கல்லூரியை விட்டே நீக்கியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் அந்த அது மட்டும் இந்த உண்மை வெளியே தெரியக்கூடாது என்ற காரணத்தினால் கல்லூரியில் இருந்த முன்னூத்தி ஐம்பது மாணவிகளின் செல்போன்களையும் கல்லூரி நிர்வாகத்தினர் பறித்திருக்கிறார்கள். பறித்து மூன்று நாட்கள் ஆகியும் கொடுக்காததால் நள்ளிரவு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு மாணவிகள் வந்து அந்த கல்லூரி வளாகத்திலே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தரமணி காவல்துறையினர் விசாரித்த போது கல்லூரி நிர்வாகத்தினர் ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது மாணவிகள் படிக்காமல் இந்த
ராம்குமார், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.